ஒட்டுமொத்த இந்தியாவும் கண்ணீரோட ஒரு நியூஸை வந்து பார்த்துட்டு வராங்கன்னா அந்த நியூஸ் கேரள மாநிலத்துல வயநாடு நிலச்சரிவு சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு பலியானவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டு வருது. கேரள மாநிலத்துல தென்மேற்கு பருவமழை வந்து ரொம்பவே தீவிரம் அடைஞ்சிருக்கு. ஆல்ரெடி இந்திய வானிலை மையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள இடங்கள்ல வந்து நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கடந்த திங்கட்கிழமை நைட்டு வயநாடு மாவட்டத்துல முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி இந்த 3 இடங்களும் மலைச்சரிவுல வந்து பூமிக்குள்ள வந்து புதைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் 170க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த நிலச்சரிவுல வந்து உயிரிழந்திருக்காங்க. 1000 பேருக்கு மேல வந்து நிலச்சரிவுல வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. 200 பேர் வரைக்கும் காணாம போயிருக்காங்க அப்படின்னு மீட்கப்பட்டவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப வயநாடு மாவட்டத்துல என்ன நடந்துட்டு வருதுன்னா உயிர் எண்ணிக்கை அதிகமாகுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து பரவலா இருந்துட்டு வருது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மீட்பு படையினரும் இப்ப வயநாடு மாவட்டத்துல இருந்துட்டு வராங்க. சொல்ல போனா வெளிநபர்கள் யாருமே வயநாடு மாவட்டத்துக்குள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு மீட்பு பணிகளை வந்து தீவிரமா நடந்துட்டு வருது. மீட்பு பணி செய்யும் நபர்களை வந்து யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வயநாடு மாவட்டத்துக்குள்ள அதர் பர்சன் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்ப ஒட்டுமொத்த இந்திய மக்களோட பிரார்த்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா நிலச்சரிவுல பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் உயிரிழக்க கூடாது, பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே மீட்கப்படணும் அப்படிங்கிறது தான் இந்திய மக்களோட பிரார்த்தனையா இப்ப இருந்துட்டு வருது. கேரள மாநிலத்தோட முதலமைச்சர் pinarayvijayin அவர்கள் மீட்பு படை அதிகாரிகளோட இன்னைக்கு ஆலோசனை நடத்திருக்காங்க. நாளைக்கு அனைத்து கட்சியோட ஆலோசனை வந்து நடத்த போறாங்க. நிவாரண உதவிக்காக வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த வகையில தமிழகம் சார்பா முதலமைச்சர் mkstalin அவர்கள் 5 கோடி ரூபாய் கேரளாவுக்கு வந்து நிதி உதவி வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.